பழனி அருகே இரவு பெய்த சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை இருநூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் சாய்ந்ததால் விவசாயிகள் கவலை திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள பகுதிகளான கோம்பைப்பட்டி சிந்தளவாடம்பட்டி கணக்கம்பட்டி ராமப்பட்டினம் புதூர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் அளவிலான விவசாய நிலங்களில் விவசாயிகள் விவசாய பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் இங்கு தென்னை மா வாழை பனை முருங்கை மக்காச்சோளம் பயிரிட்டுள்ளனர் இரவு முதல் இன்று அதிகாலை வரை சூரைக்காற்றுடன் பெய்த கனமழையால் இருநூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் வேரோடு சாய்ந்தது மேலும் பனை மரங்கள் மாமரத்தில் மாங்காய் விளைந்து இருந்த நிலையில் காய்கள் கீழே விழுந்ததால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர் இது குறித்து விவசாயிகள் தெரிவித்ததாவது பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தென்னை மரங்கள் நடவு செய்து பராமரித்து வந்த நிலை தற்போது காய்கள் விளைச்சல் அடையும் முன் நேற்று மாலை முதல் இன்று அதிகாலை வரை தொடர்ந்து சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக இருநூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் சாய்ந்துள்ளதாகவும் இதற்கு அரசு உரிய இழப்பீடு தர வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் तू तुर्ण आनेू <laughs> <OLED> <düny Tubcado> கீழே போட்டு மொத்தம் எவ்வளோ நம்ம எத்தனை மரம் எழுந்திருக்கு ஒரு இரநூறு மரம் மொத்தம் நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் செலவானம் பிக்காம ராமவட்டம் கோம்பையில் வந்து எங்களோட பூர்வீக தொழிலை வந்து விவசாயத்தையே நம்பி வாழ்ந்துகிட்ருக்குறோம் நேற்று இரவு வந்து எது எதிர்பாராத விதமாக சூறாவளி காத்தோட மலை வந்து அதில் வந்து பாதிப்பை வந்து தென்னை மரம் மாமரம் பலாமரம் வாழை மரம் பனை மரம் நிறைய மரங்கள் வந்து எங்களோட வருமான இழப்பை வந்து ஏற்படுத்தி விட்டுருச்சு அதுக்கு வந்து கவர்மெண்ட் சாரவாக எங்களுக்கு வந்து உரிய இழப்பீடு கொடுக்குமாறு வந்து விவசாயிகள் சாரவாக கேட்டுக்கொள்கிறோம் நிறைய பாதிப்பு என்ன அப்படின்னா ஒரு தென்னை மரத்தை வச்சு வந்து ஒரு பத்தாண்டு காலம் பராமரிச்சோம்னாத்தே அது உரிய இழப்பீடு வருமானத்தை வந்து கொடுக்குது அப்படிப்பட்ட மரங்கள் இருபது ஆண்டுக்காலம் வருமானம் கொடுத்துச்சு இன்னும் வந்து அந்த மரம் வந்து எழுபது ஆண்டு ஐம்பது ஆண்டுக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய மரங்கள் வந்து நிறைய சார்ந்துருச்சு எங்கள் தோட்டத்து ஏரியாவில் சுமார் ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது மரம் வந்து விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிப்பு வந்துடுச்சு அதுக்கு ஒரே இழப்பீடு வந்து விவசாயத்துறை சார்பாக தோட்டக்கலை சார்பாக வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு கொடுக்குமாறு எங்கள் விவசாயிகள் சாரை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என் பேர் பாலசுப்பிரமணி